கர்த்தர் என் மேய்ப்பரின் சபையின் மார்ச் மாத வாக்குத்தத்தம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
For behold, I am for you, and I will turn unto you, and ye shall be tilled and sown. Ezekiel 36:9.
నేను మీ పక్షమునున్నాను, నేను మీ తట్టు తిరుగగా మీరు దున్నబడి విత్తబడుదురు. యెహెజ్కేలు గ్రంథం 36వ అధ్యాయం 9వ వాక్యం.
இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். எசேக்கியேல் 36:9. அன்பின் தேவ பிள்ளைகளே, அன்று யோசேப்பின் மீது கண்ணோக்கமாய் இருந்த தேவன் அவரை நித்திய வழியிலே நடத்தி அநேகருக்கு முன்பாக அவர் தலையை உயர்த்தினார். தாவீதை கண்ணோக்கின தேவன் எல்லோருக்கும் முன்பாக அவரை உயர்வடைய செய்யத்தக்கதாக எதிரடையாய் வந்த கோலியாத்தையும் மேற்கொள்ளச் செய்தார். இன்று நம் வாழ்க்கையிலே அவர் கடந்து வந்திருக்கிறார், நம்மீது கண்ணோக்கமாயிருக்கிறார். நிச்சயம் நம் தலைகளை உயர்த்தி அநேகருக்கு முன்பாக நம்மை ஆசீர்வாதமாய் நடத்துவார். அந்த அன்பின் தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுத்து அவரை பார்த்து சொல்லுவோமா, எங்களை கண்ணோக்குகின்றவரே, உமக்கு நேராக எங்களை தாழ்த்துகின்றோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம்.